Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ஸ்வீட் பணியாரம் செய்யலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்: சக்கரவள்ளி கிழங்கு நான் துருவி எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் கோதுமை மாவு ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு. நான் சர்க்கரையும் வெல்லமும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கிட்டேன். இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை கப் கோதுமை மாவு ஆட் பண்ணியாச்சு. ரெண்டு துருவி வச்சு சக்கரவள்ளி கிழங்கு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் அரிசி மாவு, கொஞ்சமாக சக்கரை, ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். அப்புறம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் வெல்லம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். வித்தின் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இதை செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். பணியார கடாய் ஹீட் பண்ணிவிட்டு அதில் கீ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த இதை ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு சைடில் நல்லா வந்துருச்சு. ஸோ அடுத்த சைடு நல்லா நம்ம திருப்பி போட போகிறோம். ரெண்டு சைட்லையும் நம்ம திருப்பி போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா சூப்பராக பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான சக்கரவள்ளி கிழங்கு பணியாரம் ready. Thank you so much viewers. Thanks for வாட்சிங்.